வணக்கம் மாதவா.
வணக்கம் வணக்கம்.
ஆசீர் ஆசீர். ஒரு வித்தியாசமா இருக்கிறியாப்பா இன்னைக்கு.
இதெல்லாம் காலத்தின் கொடுமை.
காலத்துக்கு சொக்க சிந்தா இருக்குதே உனக்கு.
எனக்கு தெரிஞ்சாமா புல்லாண்டு.
என்னப்பா?
புல்லாண்டு.
ஏதோ ஒண்ணு விடு. மாதவன் கற்பக விருட்சம்பான்ற இந்த அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் இனி யார் என்ற விளக்கம் புரிகிறதா?
ஆமா ஆமா. எனக்கு தெரிஞ்சாலும் உக்காந்துருக்கு தெரியுமா?
ஆமா.
உக்காந்து தெரிஞ்சாலும் பத்துக்கிறவங்களுக்கு தெரியணும்.
சரி சரி.
பத்துக்கிறவங்க தெரிஞ்சாலும் தூங்கிறவங்களுக்கு தெரியணும். தூங்கிறவங்க தெரிஞ்சாலும் ஊட்டக்கிறவங்களுக்கு தெரியணும்.
மாதவா, உக்காந்துங்களுக்கும் தெரியும், நிக்கிறவங்களுக்கும் தெரியும், தூங்குறவங்க கூட கொஞ்ச நேரம் எழுந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் தெரியும்.
ஆமா. ஆமா.
வீட்டுல தூங்குறவங்களுக்கு எப்படி தெரியும்பா?
இங்கிருந்து ஏந்து போறவங்க சொல்ல மாட்டாங்களா? பலால் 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 ஆள்லாம் வந்தாங்க. பாத்தியா துட்டு வேணா நீ என்கிட்ட கொடுக்குற.
இல்ல இல்ல, நல்ல பதில் சொன்னப்பா.
இந்த தர்ம காக்கா கூட யாருக்கு வரும்? சிங்கிள் டீ வாங்கி கொடுக்கலாம் கூட. சரி விடு.
மாதவன், இந்த கற்பக விருட்சம்பான்ற அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் என்ற விளக்கத்தை நான் சொல்கின்றேன்.
அம்மா. ஆமா ஆமா. ஆ ஆ. காமிமா சொல்லுமா. சரி சொல்லுமா சொல்லுமா.
மாதவா, சபையடக்கத்தோடு பேசு, சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு.
சாப்பாடு பார்த்து பேசுமா. பேசு பேசு.
சில சமயங்களே பேசாமல் இருப்பது நல்லது.
உனக்கு நல்லது,
யாருக்கு நல்லது?
எனக்கு நல்லது,
நீ அங்க காமிக்கிற, அங்க யாரோ பேசுற மாதிரி இருக்குது.
எனக்கு நல்லதுப்பா. சொல்லுமா.
நான் யார் என்ற விளக்கத்தை
ஒண்ணு வேணா ஒண்ணு வேணா ஒண்ணு வேணா சொல்லுமா.
ஒவ்வொன்றாக சொல்கின்றேன், தெளிவாக கேள்.
சொல்லுமா. ஆ
மாதர்களில் சீரந்த மதிகலந்தாடி வந்தார். மாதர்களில் சீரந்த
ஏ.
மாதர்களில் சீரந்த மதிகலந்தாடி வந்தார். மாதர்களில்
மா மா விளக்கமா சொல்ல தெரியுமா?
மாதவா, இப்போ இது ஆயிரம் புரிகிறதா?
தெரியுமா?
இப்ப சரி, சொன்னது என்னாச்சு?
இன்னும் சொன்னியாமா? பாட்டா பாடினா நல்லா விளக்கமா சொன்னா தெரியும்.
இன்னுமா சொன்னேன்ற மாதர்கள் சிறந்த மாது கலந்தாரி.
அம்மா விளக்கமா சொல்லுமா. மாதர்கள் சிறந்த மாது கலந்தாரி.
என்னுடைய நாமதேயமோ
சொன்னீங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு வரீங்கன்னா நீ சொன்னியாம்மா எல்லாரும் கலந்துக்கின்னு வரேன்.
மாதவா, நீ சொன்னதெல்லாம் தப்பா இருக்குதுப்பா.
மா இல்லைம்மா, நான் தப்பு இல்லைம்மா, ஏமா இருக்கிறது உண்மையை சொல்றேன். நியாயத்தை பேசணும் ஆகாதுன்னுவாங்க.
இல்லை இல்லை, என்னுடைய நாமதேயம் கலந்தாரி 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 என்பார்கள்.
ஆமா, கலந்தாரி கலந்தாரி என்று சொல்வார்கள்.
என்னுடைய நாடு தெரியுமா?
நாடு என்ன
என்னுடைய தந்தை நாமதேயம் தெரியுமா?
பேர் என்ன?
என்னுடைய தாயின் நாமதேயம் தெரியுமா?
எனக்கு தெரிஞ்ச என்ன மொத்தத்தையும் சொல்லி பேர் என்ன?
இப்ப என் பேர் என்ன?
கலந்தாரி. ஞாபகம் வச்சுக்கிற மைண்ட் இல்லை ஏற்றிட்டேன், மைண்டில் ஏற்றிட்டேன், மைண்டன் மண்டை மூளையில் ஏற்றிட்டேன்.
என்னப்பா? சரிப்பா, தப்பு இல்லை.
கலந்தாரி.
இங்க வா, இப்படி வா. நான் இங்க வந்த பின்னாடி போற மாதவா, இங்க வா, இங்க வா, சீக்கிரம் வா. என்ன அப்படியே உள்ள போற?
உள்ள ஒரு அர்ஜென்ட்டுமா
எது கூத்து வச்சுக்கிறாங்க?
பார்க்கறதுக்கு தான்.
நீங்க வா, இங்க பாருங்க, உள்ளே போற. மூஞ்சி வரணும் அப்படி போகுது மூஞ்சி. என்னுடைய நாடு சிந்து. சிந்து சிந்து, என் மேல சிந்து
என்ன மா நீ தானமா மூக்கல ஓய்வு சிந்துன்னா?
முத்தா. என்னுடைய நாடு சிந்து நாடு.
சிந்து நாடு
சிந்து நாட்டை ஆண்டு வரக்கூடியவர் யார்?
யாரு?
சிந்து தேசத்தரசர் ஜெயித்த மகாராஜர்.
சஞ்சீவ மகாராஜா.
அவர் தன்னுடைய தந்தை.
உங்க அப்பா. அவர் உங்க அப்பான்ற விளக்கமா சொன்ன உங்க அப்பா.
அவர் என்னுடைய தந்தை.
அப்பா அப்பா ஓத்தா யாரு?
என்னுடைய தாயார் தெரியுமா?
இருங்க, எங்க பாஷையில அப்படின்னு கேட்பான்.
உங்க
எங்க பாஷையில ஓத்தாயா?
அதுதான் உங்க உங்க ஏய் மொத்தம் லூசா கிடையாது. எங்கதான் வீணு தெரியாது. அப்புறம் உனக்கு என்ன மூஞ்சி நான் அப்படி காமிக்கணும்?
சரியா
ஒரு அடி வச்சா அதான் என்னுடைய தாய் நாமதேயம்.
காலையில பைபாஸ் தானே போவா.
ஆமா,
ஈஸ்வரா நல்லபடியா நீ தான் பாத்துக்கணும்.
நான் போறதில்ல, நீ தான் உனதான் அனுப்பி வைக்கலான்னு இருக்கிறோம்.
நீ பாரியா? நாளைக்கு நீ போவாத போடும். இது வண்டி போட்டோம்.
இது ஒண்டி போட்டுமா? இது விடு விடு.
மா
இது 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 ஒன்றுன்ற என்ன பண்ணுவ?
என்ன கட்டி மேலாச்சா?
ஏய் அதான் மாதவா, என்னுடைய தாய் நாமதேயம் தாய் என்று சொல்ல வேண்டும்.
ஆ. ஆமா. தாய் தாய் தாய். சரி விடுமா. தாய் யாரு? தாய் யார்? தாய் யார்?
அதுக்கே நீ நாய் மாதிரி குறைக்கிற.
ஏன்னா தாயின்னு சொல்லணும்னு சொல்ற, இப்படி சொன்னாலும் சொல்ற, எப்படிதான் சொல்றீங்க?
அஸ்தினாபுரத்து வேந்தர் யார்?
யாரு?
யாரு நீ எனக்கு கேளு.
ஏம்மா எல்லாம் நீங்க சொன்னது எனக்கு தெரியும்.
அஸ்தினாபுரத்து வேந்தர்.
இதுக்கு முன்ன என்னடா அவனுக்கு நிலப்பாம்பு கட்சிச்சான், பின்னால் பண்ண புத்தி விரியம் கட்சிச்சான். அவன் ஹாஸ்பிட்டல் ஏற்றி வைக்கிறாங்க.
கண்ணாடி விரியும் தான் பின்னாடி மேயுது.
கண்ணாடி வீரி அவனை கட்சி விட்டு தூக்கி வைக்கிறாங்க மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு.
சரி, எப்படியோ ஒண்ணு போட்டோம்பா, போன விதை வீடு.
சேர்த்து விட்டானே போச்சுங்க நான். ஆ ஆமாம்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய தாய் தாயார் அஸ்தினாபுரத்து வேந்தர் துரியோதன மகாராஜா, அவர் தான் எனக்கு மாமா, என்னுடைய அத்தான்.
தாய் மாமன். தாய் காந்தாரி. ஆ ஆமா. சொந்த மாமா, தாய் மாமன். தாய் மாமன்.
ஆமா, அவருடைய தங்கையாக தேடக்கூடியவர் யார்?
தாய் மாமன் தான் பெருக்கணும். யாரு? துச்சலா தேவி.
அவர் தன்னுடைய தாய்.
துச்சலா தேவி உன் தாய்.
ஆமா, இருவர் சுகமாகத்திலே நான் பிறந்தேன்.
ஆஹா. ஆ ஆமா.
என் நாமதேயமோ கலந்தாரி.
ஆ கலந்தாரே கலந்தாரே கலந்தாரி.
என்னுடைய பாட்டி நாமதேயம் என்ன?
பேர் என்ன சொல்? நீ சொல்லுமா.
காந்தாரி.
எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், நீ தான் பணம் மாட்ட நிக்கிறா.
என்னுடைய பாட்டி நாமதேயம் காந்தாரி.
காந்தாரி.
அவர் நாமதேயத்தை குறித்து எனக்கு கலந்தாரி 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 என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா கலந்தாரி. அழகான பேருமா, அழகான பேருமா, அழகான பேரு சொல்றேன், அழகான பேரு.
கையை தொட்ட அதான் நினைக்கிறேன்.
ஆ
அப்படி இருந்தாலும் எனக்கு சிறிய வயதிலே திருமணம் முடிந்து விட்டது மாதவா.
ஆ ஹலோ, என்னப்பா? சின்ன வயசுல,
எனக்கு சிறிய வயதிலே திருமணம் முடிந்து விட்டது.
சின்ன வயசுல யாரு தெரியாதே?
என்னுடைய கணவர் யார் உனக்கு தெரியுமா?
சொன்னாதான் தெரியும்.
நான் யாருக்கு மருமகளாக திகழ்ந்து வருகிறேன்?
யாரா?
மதுரையாளுக்கு
போடு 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 போடு.
மாதவா, எது எதுவும் இல்ல.
அம்மா வந்து அப்பப்ப அவுத்துக்குது பாரு.
நீ எது அவுந்ததுன்னு நீ சொன்ன, எதை பார்த்து நீ எது அவுந்துதுன்ற?
மொத்தமா அவுத்து விட்டு
எங்க அவுந்ததுன்ற? ஏய்,
ஒன்மேட்டினா ஒரு அடக்கம். எல்லாரும் உட்காந்து எப்படி சேலை இப்படி சொல்லுறாங்க.
ஆமா,
இப்படி மானாரியா இப்படி இப்படி ஆனா ஒரு ஆத்தா
இப்ப நானா அப்படி ஆடி நிக்கிறேன்டா பாவி.
பின்ன
அதான் எல்லாம் எல்லாம் உன் அச்சாதான் குறிப்படும்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏமா இல்லம்மா, அவுதிச்சு அவுதிச்சுனாரு.
என்னப்பா சொல்லுப்பா. இந்த பக்கமா இல்லை அந்த பக்கம் போ, ஏதோ ஒரு பக்கம் நீ நடுவில் நிக்காத.
இருமா.
அப்படி போ.
ஏய் தம்பி, நீ அந்த பக்கம் நில்றா, நான் அண்ணன் இந்த பக்கம் நிக்கிறேன்.
சொல்லுப்பா.
அம்மா, அவுதிச்சு அவுதிச்சுனாரு என்ன தெரியுமா?
என்ன
நேற்று எங்க அண்ணன் தம்பி பாவாடை அவுதிச்சான் நடந்து போகும்போது.
அப்புறம் என்னாச்சு?
அந்த நடுவில் எங்க வந்துக்கிறார் போல அவுதிச்சு அவுதிச்சுன்னு.
ஏய், வேற அம்மாங்காரா அத்தை சார் பாத்துட்டு போறேன். அண்ணன் பொண்டாட்டி அவுத்து பாரு முன்ன உனக்கு புடுங்கிறது கஞ்சாவுமான கம்மியாட்டி எவன் சொன்னா அப்படி கேட்க.
ஓ
அண்ணன் பொண்டாட்டி போய் பாரு, அறிவு இருக்குமா? டேய், அண்ணன் பொண்டாட்டி தாய் மாரி உனக்கு.
ஓ, நான் பார்க்கலாம்.
ஆ, ஏன் நீ தான் பாரா?
நான் ஏமா சத்தியமா நான் பார்க்கவே இல்லம்மா.
மாதவா, அதெல்லாம் பார்க்க கூடாதுப்பா.
யாருன்னா பார்த்துட்டு போறாங்க பட்டுன்னு கண்ணு முட்டும் பாரு.
அண்ணன் பொண்டாட்டி போய் பார்க்கலாமா?
ஆ, நீயா?
அண்ணன் பசங்க அவுத்தா கூட பார்க்கலாம்.
இல்ல இல்ல, இரு.
அம்மா, நீ கொஞ்சம் பொத்துக்கு நில்லு.
ஏன்னா ஏமா பட்டுன்னு யாருன்னா பார்த்துட்டு போறாங்க பட்டுன்னு கண்ணு முட்டுன்னு என்ன
ஆ, ஆமா, நீயா?
கண்ணு மூடு.
எங்க அண்ணிது
நீ கண்ணு மூடு பாரு. அண்ணி கண்ணு மூடு. அண்ணி கண்ணு.
என்னம்மா எங்க பக்கம்
ஒரு நல்ல வார்த்தை சொல்ல, நல்ல வார்த்தை. உன்னை அடிக்கவே இல்லடா பாவி.
யாராமா வச்சிருந்தாப்பா.
ஏமா நீ ஜாதி இப்படி தூக்குற பாரியா, டோர் தட தடவுது.
ஆமா,
நீ டோர் கொஞ்சம் தூக்காத.
ஏன்னா கொஞ்சம் தூங்காத மாதிரி கொஞ்சம் வெல்டு வச்சுடா.
நீ நல்லா இருப்பா. அவனுக்கு நிறை நீர நீர் ஒரு கேண்மை பெருமதி பின்னீர் இருப்பாது யார் நட்பு?
சரிப்பா.
அறிவுடையோர் நட்பு வளர்பிறை போன்று நாளுக்கு நாள் வரணுமாம்.
ஆ
அறிவில்லாத நட்பு தேய்பிறை போன்று நாளுக்கு.
ஏம்மா இவ்வளவு வேகமா சொன்ன யாருப்பா புரியா?
இல்ல, நான் சொல்லினே சொல்லி முடிச்சிருந்தேன்.
ஆ
அவன் சொல்றதுங்காட்டின்னு பார்த்தா அவன் வேற நான் மூணு துணுனே கரியா.
மோ, நீ சொல்றது அப்படியே மனப்பாடம் பண்ற நானு. நீ சொல்லிப்பா, நான் அப்படியே சொல்ற மாதிரிப்பா.
ஆ
நிறை நீர நீர ஒரு வாய் மட்டும்தான் அது சத்தம் வரலையே வெளியே.
மா, அப்படியே மனசார மனசார வர பத்திர.
சொல்லு பாப்போம்.
நீ சொல்லிட்டு முடி அப்படின்னு சொல்ற மாதிரி டக்கு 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 டக்குன்னு.
நீர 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 கேண்மை பிறை மதிப்பு நீர்.
அது யார் நட்பு? சரியா போச்சா? சரியா போச்சா?
சரி போச்சா?
இல்லப்பா.
சரி போச்சா?
ஐயோ, நீ உனக்கு இருக்கிற அறிவு நீங்க இருக்க வேண்டிய விட கிடையாது.
வெளிநாட்டு கேட்டாங்க.
ஆமா, மாதவா, அப்படி இருந்தாலும் என்னுடைய கணவர் யார்?
நோ அப்ஜெக்ஷன். ஆமா, கணவர் யார்?
என்னுடைய மாமியார் வீடு எங்க இருக்குதுன்னு தெரியுமா?
கணவர் யார்? புளியாந்திரன். நான் சொல்றேமா,
நான் சொல்றதுக்கு முன்னாடி உன்னை யாரு முன்ன சொன்னது?
ஆம்பியா பேர் சொல்லக்கூடாதுமா.
என்ன அவர் தான் கணவர், உனக்கு யார் சொன்னது? இங்க வா.
நான் எங்க காவல் வேலை.
சரிப்பா, இரு பொண்ணா இருக்கம்னு இரு.
யாரா இருப்பா? சரி விடுமா.
இப்பொழுது நான் எங்கே இருக்கிறேன்?
நீ எங்க இப்போ சிவங்க சிவன் கோயிலாண்ட சிவன் கோயிலாண்ட நின்னுங்கிற சிவ சிவான்னு.
என்னுடைய மாமியார் வீடு என்ன? மதுரை மாநகர்.
மதுரை மாநகர்
அவர் தன்னுடைய அத்தை வாழும் இடம்
யார் இடம்? இப்பயே இவ்வளோ வாய்க்குது, உன்னை ஆமியா வீட்டுக்கு போனா எவ்வளோ வாய்க்குது? மாமியார் 3 நாள் வயசுட்டு வந்து.
மாதவா, மதுரை ஆளக்கூடிய அல்லிராணிக்கு நான் மருமகளாக திகழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆமா, ஆ மருது மகளா திகழ்ந்து வரீங்க.
ஆமா, மதுரை ஆளக்கூடிய அல்லிராணிக்கும் அர்ஜுன பெருமானுக்கும் இருவருக்கும் திருமணம் முடிந்தது.
ஆ ஆமா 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 ஆ இல்லை ஆமா ஆமா.
இருவர் சுகபாகத்திலே ஒரே ஒரு பிள்ளை, அற்புதமான பிள்ளை. நீ சொன்னவர் தாம்பா அவரு. யாரு இப்ப சொன்னி?
யாரு? புளியேந்திரன்.
ஆமா, கணவர் பேரை சொல்லக்கூடாது.
ஆமாமா,
கணவர் பேர் கணவர் இங்க பாரு, அங்க உள்ள நான் பாத்துறேன், உள்ள நான் பாத்துன்னு கிடக்குறேன். உள்ள உள்ள அதான்
என் தாலி அறுத்து விட்டுரு.
இல்லைன்னா மொத்தமா முன்னாடி சொல்லிக்கிட்டு போடுவான்.
நான் என்ன சின்ன பையன் மாதிரி இருக்குது, இப்படி இப்படி இப்படி.
பெரிய பையன் எல்லாம் இப்பதான் வாய்ப்பு. மதுரை அல்லைக்கு மருமகளாக வந்தவள்.
ம்,
இந்த உலகத்திலே சொந்தனா எனக்கு வரைக்கும் தான் அதிகமான சொந்தம்.
எப்படிமா
105 பேர் அத்தான்.
பாத்தியா? 105 பேர் ஆண்டான். அத்தான் இல்லையா? 4 பேர் கேட்டு போய். ஏமா 4 பேர் 105 பேர் அத்தான்னா என்ன பார்த்தா?
அத்தான்னா அது வரைக்குமா அர்த்தம்? அம்மான்காரர்கள் சொல்லலாம்.
அப்படி சொல்ல அம்மான்னு சொல்லு.
ஆமா, தாய் மாமன்.
100 பேர் அத்தான் நான் என்ன ஆம்பியார் நினைக்கிறதா நான் நினைக்கிறது?
ஆமா, அட பாவி, நீ சொல்ற தப்பு தப்பா சொல்ற.
ஆ
இதெல்லாம் இந்த காலம், இதெல்லாம் இந்த காலம்.
ஆமா, அந்த காலத்து முறை.
நான் சொல்வதெல்லாம் அந்த காலத்து முறை. அதெல்லாம் உனக்கு எங்க தெரியும் போகுது? இப்ப ஒரே ஒரு முறை மாமா தான் தெரியும்.
நான் எல்லாம் அதான். ஆமா மாமா, ஆமா.
மாமாவுக்கு அத்தான் என்று சொல்லலாம். அப்படி இருந்தாலும் இந்த உலகத்திலேயே அதிக சொந்தம் என்று சொன்னேன் நீ.
நான் உன்னை பார்த்தோன்னே என் பேண்ட்லாம் வருதுமா, என்னன்னு தெரியல.
இல்ல, அந்த ஜாக்கிரதை ஒண்ணு அடிக்கூடாதுன்னு நான் பாக்குறேன்.
ஆ என் மேல கையை வச்சுட்டீங்க.
மதுரை அல்லைக்கு மருமகளாக திகழ்ந்து வருகிறேன்.
ஆமா,
அப்படி திகழ்ந்து வந்தாலும் நான் எப்படி வருகிறேன்?
எப்படியா?
சரிகை பாட்டாடை மின்ன சரிகை பா சரியை பட்டாடை மின்ன, சலங்கை ஒட்டியானம் என்ன என்ன
சரிகை பட்டாலும் என்ன? அடடா அது மாதிரி ஓ ஜல்லு ஜல்லுந்துமா, ஜல்லுங்க ஜல்லு ஜல்லுந்துமா, கொலுசு கொலுசு கொலுசு. டேய் டேய் பசார டேய் பசார மரகத சொத்தா பசாதரா. ஆ
சரிகை எப்படி இருக்கிறது பாத்திரியா?
ஆமாமா, அருமையான சேலமா. எங்க இந்த சேலமா அது?
இதெல்லாம் காசி சேலை, காசில இருந்து வருதுப்பா.
காசு காசு. ஆமா, போயிட்டு நீங்க எங்கன்னா போட்டு போனாங்க ஒருத்தர் தொட மாட்டாங்க. இப்போ லைட் அடிச்சதுக்கு தான் இப்படி மின்னி மின்னி இருக்கா. போயிட்டு நீங்க போட்டு பண்ணி வச்சு ஒருத்தர் தொட மாட்டாங்க.
ராணியோட சேலை அப்படின்னு யாரும் தொட மாட்டாங்க, பயம் இருக்கும்.
அவ்வளோ பயம் பயம்.
ஆமா, அப்படி இருந்தாலும் சரிகை பட்டாடம் என்ன, சலங்கையும் ஒட்டியானமும் என்ன, சரிகம பதனிசா.
ஆமா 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 ஆமா.
நான் வருகின்ற சமயத்திலே
சரி கம பத நிசா சன்முடி கேட்டு பாரு.
சரளி இசை பாடுகிறதா?
ஏன் இசை அவங்க 8 ரூபா 8 சந்துக்குது.
எச்சா நீ கரெக்டா எண்ணி பாத்தியா?
ஆமா ஆமாப்பா, நான் ஏழ்றேன் வாங்க. மோ ஆட்டத்தையே ஆடுங்களா ஆடுங்களா.
ஐயோ ஐயோ, ராமா ராமா. என்ன சொல்ற?
நல்லா போடுமா, நல்லா காண்டி.
மாதவா, இன்னும் எப்படி வருகிறேன்?
இப்படியே எப்படி மாறிக்குது.
கலபகா சூரி பூசி கலபகா சூரி பூசி கரங்கள் அழகாய் வீசி கலபகா சூரி பூசி.
மாதவா, ஓடி வா. களபம்.
களபம்.
கஸ்தூரி.
கஸ்தூரி.
சந்தனம்.
சந்தனம்.
புனுகு.
புனுபி. புனுபி. என்னப்பா?
புனுகு.
ஆ, புனுகு, புனுகு, புனுகு.
அத்தர் புனுகு சவ்வாது சொல்லக்கூடிய, வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு, கரங்களை அழகாக வீசிக்கொண்டு.
ஆமா. ஆமா. கரங்களை அழகா வீசிக்கொண்டு.
துளப மார்பன் என்றால் தெரியுமா? யாரு?
ஆ, துளப மார்பன் பகவான்.
ஆண்டவன் எம்பெருமானை நினைத்துக் கொண்டு இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால், ஏதாவது குறை காண முடியுமா?
கோவிந்தா. ஆமா. முறையிட்டு பார்த்தாலும் குறை காண முடியாதுமா.
பெரிய ஒரு குறை இருக்கிறது.
என்ன குறை?
அது என்ன குறை?
என்ன குறை?
எனக்கு திருமணம் முடிந்தது.
ஆமா.
திருமணம் முடிந்தும் என்னுடைய பாட்டி கிரகத்திலே தான் இருந்து வருகிறேன்.
ஆ. பாட்டி இல்லத்திலே இருந்துட்டு வரீங்க.
அது எதற்காக இருக்கிறேன்?
எதற்காக?
என்னுடைய சகிமார்களை சென்று வா.
ஆ.
அவரிடத்திலே சொல்கிறேன், அப்போது கேட்டு தெரிந்து கொள்.